மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
இந்த இடத்துல தானே நாலாவது ஆவி இருந்துச்சு, எங்க போச்சு? சரி, தேடி பார்ப்போம். இந்த நாலாவது ஆவியை எங்க தேடி கண்டுபிடிக்க முடியலையே, எங்க போயிருக்கோம்? நமக்கு பயந்துட்டு எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்கோம் போல இருக்கு. இப்போ தப்பிக்கலாம், ஆனா எப்பவும் தப்பிக்க முடியாது. திரும்ப வருவேன்.
கௌரி, இப்ப இல்ல, எப்பவுமே உன்னால என்ன கண்டுபிடிக்க முடியாது. அப்படியே கண்டுபிடிச்சாலும் இந்த சர்ப்ப வளையத்தை மீறி உன்னால என்ன ஒண்ணு பண்ண முடியாது.
நாலாவது ஆவி பாதாளத்துல தான் இருக்குன்னு கன்ஃபார்மா தெரிஞ்ச பிறகுதானே நீ அங்க போன. இப்ப பாதாளத்திலயும் இல்லனா அந்த நாலாவது ஆவி வேற எங்க தான் போயிருக்கோம்?
இதுக்கு தான் நம்ம 4 பேரும் பாதாளம் போயிருந்தா ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி ஆவிய பார்த்திருக்கலாம். இப்படி தனியா போய் கோட்டை விட்டு வந்திருக்கியே.
டேய் முட்டாள், அது என்ன சிட்டியா இல்ல வில்லேஜா? ஆளுக்கு ஒரு பக்கம் தேடி பாக்குறதுக்கும் டிவி பேப்பர்னு விளம்பரம் கொடுக்கறதுக்கும் பாதாளம்டா.
ஏய், பேச்ச விடுங்க. இப்ப அந்த திருட்டு ஆவிய வட்டத்துல கொண்டு வரேன்.
இது முன்னாடியே செஞ்சிருக்கணும்.
டேய், என்னடா அங்க முணுமுணுப்பு?
ஒன்னும் இல்ல, நத்திங். நீ வட்டத்தை போடு.
ஏய் கௌரி, சின்ன குழந்தை நீ, உனக்கு இவ்வளவு அறிவு இருந்தா செத்து வாழ்ந்துட்டு இருக்கிற எனக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்? நீ ஏற்கனவே ஜெயிச்ச என்னோட மத்த அண்ணன்களை போல நான் ஒண்ணு சாதாரணமான ஆள் இல்ல, ரொம்ப சக்தி உள்ளவன். என்கிட்ட மோதின பஸ்பம் ஆயிடுவ. உனக்கு திறமை இருந்தா இந்த சர்ப்ப வளையத்தை மீறி பாறைக்குள்ள வந்து என் கூட மோதி பாரு.
மோத தாண்டா போறேன். மோதி உன்னை ஜெயிச்சு உன்கிட்ட இருக்கிற அந்த சாவிய புடுங்கல, என் பேர் கௌரி இல்ல.
அதையும் பார்க்கலாம், வந்து மோதி பாரு.
ஆஹா, இந்த ஆவி பயங்கர கில்லாடியா இருக்கே.
ஏன் கௌரி, நீ பாட்டுக்கு சவால் விட்டுட்ட? அந்த ஆவி எங்க இருக்குன்னு தெரிஞ்சாதானே நம்மளால அங்க போக முடியும்.
அந்த ஆவி எங்க இருக்குன்னு இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன்.
கௌரி, அந்த நாலாவது ஆவி இருக்கும் இடத்தை நான் காட்ட முடியாது.
நீ காட்ட முடியாதுன்னா எங்களால எப்படி அங்க போக முடியும்?
நான் இடத்தை காட்டினாலும் வெறும் மனித முயற்சியால் அங்கு போய்விட முடியாது. உன் மந்திர சக்தியால் தான் நீ அங்கு போக முடியும். அப்படியே செய்.
ஏன் கௌரி, உன் மந்திரத்தால் அங்க போக முடியுமா?
முடியும்.
இத முன்னாடியே செஞ்சிருந்தா கால் வலிக்கு நடக்காம போயிருக்கலாம்.
இவ நோகாம நோம்பு கும்பிட பாக்குறாண்டி.
ஏய், எப்ப பார்த்தாலும் என் பாட்டுக்கு எச பாட்டு பாடிட்டு இருந்தேன், உன்னை கொன்னுடுவேன், ஜாகிரதை.
போடா.
இப்ப ரெண்டு பேரையும் சேர்த்து நான் கொல்ல போறேன். பேசாம நான் சொல்றது செய்யுங்க. வாங்க, ஆவி இருக்கிற இடத்துக்கு போவோம்.
என்ன லக்ஷ்மி, நீ இந்த வீட்ல சந்தோஷமா இருக்கியா?
எனக்கு என்ன, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆமா, உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கா?
வீடு ரொம்ப பெருசா இருக்கே.
வீட்ல இருக்கிற மனுஷங்க மனசு போல தானே வீடும் இருக்கும்.
ஆமா, இது சொந்த வீடா?
ஆமா, நீ இதே போல சிட்டிக்குள்ள இன்னும் 4 வீடு என் புருஷ பேர்ல இருக்கு. அதுக்கப்புறம் என் மாமியார் பேர்ல 4 டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு, 2 ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அதுக்கப்புறம் பெட்ரோல் பங்கு.
போதும் போதும்.
நானும் போதும் போதும் தான் நீ சொல்றேன். ஆனா என் புருஷன் தான் இன்னும் பணம் சம்பாதிக்கணும்னு ரா பகலா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
அத்தை கூட ஒரு மாசம் ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் தான் எதுக்கு இவ்ளோ செலவு பண்ணி சுவிட்சர்லாந்து போய் ஹனிமூன் கொண்டாடணும் வேணான்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் அவரு ஊட்டியோ கொடைக்கானலோ போலான்னு சொன்னாரு. நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
இப்ப இதெல்லாம் உன்னை நான் கேட்டேனா?
நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. நீ ஒருவேளை நான் சொல்லலைன்னா நாத்தனாருக்கு பவுசு வந்துருச்சு, எதையும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறான்னு வெளியில 4 பேர்கிட்ட போய் சொல்லுவீங்கல்ல, அதனால ஏன் இமேஜ்ல பாதிக்கும். பணம் வந்துட்டாலே நமக்கு பிடிக்குதோ இல்லையோ ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி பல விஷயங்களை மெயின்டைன் பண்ண வேண்டியதா இருக்கே. நம்ம வீட்ல இருக்கிற வரைக்கும் நீங்க என்ன ஒழுங்கா தலை கூட சீவ விட மாட்டீங்க. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் வாரத்துக்கு 4 தடவை பார்லர் போயிட்டு வரணும்னு என் புருஷன் கராரா சொல்லிட்டாரு. அவருக்காக இதெல்லாம் செய்ய வேண்டியதா இருக்கு.
அடியே, என் வயித்தெரிச்சல கொட்டிக்காதடி. வேண்டாம், என் வாயில விழுந்த நீ மீள மாட்ட. இத்தோட நிறுத்திக்கோ.
இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், எப்படி நிறுத்த முடியும்?
நொண்டி மாப்பிள்ள செத்து போனதை விட உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சது தாண்டி என்னால தாங்கிக்க முடியல.
என் புருஷன் என் வார்த்தையை தட்ட மாட்டாரு. அதனால என் வாழ்க்கையை உங்களால கெடுக்க முடியாது. வேற ஏதாவது வழி இருந்தா யோசிங்க, நான் வரேன்.
யோசிக்கிறேன்டி, உன்னை என் கால்ல விழ வைக்கிறது எப்படின்னு யோசிக்கிறேன்.
முதல்ல லட்சுமி வந்தா, அப்புறம் அவ அண்ணா அண்ணின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்திருக்காங்க. இப்படியே போனா இன்னும் என்னென்ன சொல்லிட்டு எத்தனை பேர் வரப்போறாங்களோ. என் மானம் மரியாதை எல்லாம் கெடுத்ததும் இல்லாம ஊர் பேர் தெரியாதவங்கெல்லாம் கூட்டம் கூட்டமா வந்து என் சொத்தை பங்கு போட்டு போயிடுவாங்க போல இருக்கே. அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாம் நான் பெத்த புள்ள, அவனை சொல்லணும். எல்லாத்துக்கும் அவன்தான் காரணம், அவன்தான் காரணம்.
அம்மா, எல்லாரும் சாப்பிட்டாங்க, நீங்க மட்டும் தான் சாப்பிடல. சாப்பிட வாங்கம்மா.
எனக்கு சாப்பாடு வேண்டாம், போடி. வந்துட்டா. இதுங்களை எப்படி விரட்டுறதுன்னு தெரியலையே.
இந்த அம்மா லக்ஷ்மி மேல நம்மளை விட வைத்தறிச்சலா இருக்கிறா போல இருக்கே. ஒரு முடிவு பண்ணி நம்ம வழிக்கு இழுத்துற வேண்டியதுதான்.
பாக்குறேன், ஒரு வழி கிடைக்காமையா போயிடும்.
அம்மா, உள்ள வரலாமா?
வந்துட்டு அப்புறம் என்ன கேள்வி?
ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு. எல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு தான்.
உன் நாத்தனார் அதை கூட கேட்கலையே. புருஷன் கிடைச்சா போதுன்னு என் மகனை பார்த்தவொடனே கழுத்து நீட்டிட்டா.
இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இல்ல போல இருக்கே.
ஆமா, விரும்பி வந்து கட்டிக்க உங்களுக்கு 5-6 மில்லு இருக்குதா, 6-7 கப்பல் ஓடுதா?
கட்டின துணியோட பொண்ணை அனுப்பி வச்ச எங்களால நீங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுதான். அதுக்காக கௌரவத்திலயும் மான மரியாதையிலயும் நாங்க ஒன்னும் குறைஞ்சவங்க கிடையாது.
ஆனா உன் நாத்தனாரை பார்த்தா அப்படி தெரியலையே, என்ன சொன்னாலும் ரோஷமே வரமாட்டேங்குது.
அதுவா, கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட திட்டு வாங்கி திட்டு வாங்கி மழுங்கி போயிடுச்சு.
என்ன பாக்குறீங்க? அழுக்கு சேலையும் கிழிஞ்ச ரவிக்கையும் போட்டுட்டு இருந்தவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கும்னு நானே நினைச்சு பார்க்கல. அந்த வாழ்க்கைய கொடுத்த நீங்க எப்படி தாங்கிக்கிறீங்க? நீங்க பேசுறது நியாயம்தான்.
என் மகன் மட்டும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா அவளை எப்போ நான் துரத்திருப்பேன் தெரியுமா?
இப்ப என்ன, அவளை வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும், அவ்வளவுதானே? சப்போர்ட் பண்ற உங்க மகனை சந்தேகப்பட வச்சா அவரே அவளை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டு போறாரு.
அப்படி செய்ய முடியுமா?
ஏன் செய்ய முடியாது? தாராளமா செய்யலாம்.
அப்படி மட்டும் நீ செஞ்சேன்னு வச்சுக்கோ, உன்னை வாழ்நாள் முழுக்க நான் மறக்கவே மாட்டேன்.
செய்யறேன். ஆனா அதுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் செலவாகுமே.
2 லட்சமா?
ஆமா, அவளை இங்கேருந்து விரட்டி அடிக்கணும். இங்கேருந்து விரட்டி அடிச்சா நேரா எங்க வீட்டுக்கு தானே வருவா. அவளை வாழ்க்கை பூரா வச்சு சோறு போடணும்ல, அதுக்கும் சேர்த்துதான் இந்த 2 லட்சம்.
தரேன். பேயை விரட்டுறதுக்கு பூசாரிக்கு பணம் கொடுக்கறது இல்லையா, அந்த மாதிரி நினச்சி நான் தரேன். எப்படியாவது அவளை விரட்டி ஆகணும்.
ம்
இந்தா, இதில் 40,000 ரூபாய் இருக்கு, இதை அட்வான்ஸை வச்சுக்கோ.
ம் ரொம்ப சந்தோஷமா.
நீ ஒவ்வொரு காரியம் பண்ண பண்ண உன்னை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். உன்னைத்தான் மலை மாதிரி நம்பியிருக்கேன், புரிஞ்சதா?
கவலையே படாதீங்க. அதிர்ஷ்டலட்சுமியே என் கைக்கு வந்திருக்கா. இன்னும் 2 மாசத்துல அந்த அநாத லட்சுமிய இங்க இருந்து என் வீட்டுக்கு விரட்டி அடிச்சிடுறேன். நான் வரேம்மா.
எப்படியோ சனியை தொலைஞ்சா சரி. அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதுதான்.
நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ இப்படி பதில் சொல்லாம இருந்தா என்னடி அர்த்தம்? அவளை ஏண்டி முறைக்கிற? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
அதானே அம்மா கேக்குறாங்கல்ல, பதில் சொல்லுங்கக்கா.
இப்ப நீ என்ன என்ன சொல்ல சொல்ற?
நேத்து நான் போட்டோவை காட்டின மாப்பிள்ளைக்கு என்ன குறை? அவனை ஏன் பிடிக்கல?
கண்ணுக்கு லட்சணமா இருக்காரு, கை நிறைய சம்பாதிக்கிறாரு, சொந்த வீடு வாசல், சொகுசா போக வர காரு, இதெல்லாம் உன் டைலாக் தான்மா.
ஏய் பூரணி,
நான் சும்மா எடுத்து கொடுக்குறேன், அவ்வளவுதான். சொல்ல அபி, உனக்கே இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல? இல்ல இதை விட பெரிய இடம் எதிர்பார்க்கறியா? இல்ல உன் மனசுல வேற?
ஏய் வாய மூடுடி. நான் அவகிட்ட தானே கேக்குறேன், அவ பதில் சொல்லட்டும்.
அவளால சொல்ல முடியாதுமா.
அதான் ஏன்?
ஏன்னா
ஏய் பூரணி,
வெயிட், நீ நினைக்கிறத நானே அம்மா கிட்ட சொல்லிடுறேன். அம்மா அது வந்து,
ஏய் இப்ப நான் அடிச்சிருவேன்டி, எந்திரிச்சு உள்ள போ.
நீ அடிச்சாலும் சரி நான் சொல்லுவேன்.
அது வந்துமா, அக்கா விஜய் அஜித் மாதிரி ஒரு மாப்பிள்ளைய மனசுக்குள்ள கற்பனை பண்ணி வச்சிருக்கா. அதான் நீங்க சொல்ற அந்த சோளக்கோல பொம்மைய வேணாங்கிறா.
இத பாருமா, நீ ஆசைப்படுற மாதிரி எல்லாம் எதுவும் நடக்காது. யாருக்கு எங்க முடிச்சு போட்டிருக்கோ அதான் நடக்கும்.
கோமதி அக்கா.
வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
இல்லக்கா, உட்காரெல்லாம் நேரம் இல்ல. நாளைக்கு வீட்டுல சுமங்கலி பூஜை வச்சிருக்கிறோம். அதுக்கு உங்களை அழைச்சிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? கண்டிப்பா வந்துடுறேன்.
குங்குமம் எடுத்துங்கக்கா.
2 நிமிஷம் இருங்கக்கா, காஃபி போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல அபிராமி, இன்னும் 10 வீட்டுக்கு போக வேண்டியிருக்கு. நான் கிளம்புறேன்.
என்னங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு காஃபி சாப்பிடாம போறீங்களே?
அதான் அபிராமிக்கு மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்கீங்களே, அவ கல்யாணத்துக்கு வந்து சாப்பாடே சாப்பிட்டுறேன். வரட்டுமா?
வாங்க.
அது என்னம்மா சுமங்கலி பூஜை? காட்டுல இந்த யானைகளை எல்லாம் வரிசையா நிறுத்தி பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு கஜ பூஜைன்னு.
ஏய் ஏய், தெரியலன்னு தானே கேட்டேன், அதோட விடுடி.
சரி விட்டுட்டேன், நீ சொல்லு.
ஒண்ணும் இல்லடி, கல்யாணமான பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து.
எக்ஸ்கியூஸ் மீ, பொண்ணுங்க இல்ல பொம்பளைங்க.
சரி, பொம்பளைங்க தான். இத பாருடி, ஆவணி மாசம் சுமங்கலி நோன்பு வரும். அன்னைக்கு தான் புருஷன் நல்ல தீர்க்காயசோட இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு செய்யற பூஜை தாண்டி சுமங்கலி பூஜை.
கேட்டியா அபி? நோட்டட். நாளைக்கு உனக்கும் உதவும்.
அவளுக்கு மட்டும் இல்லடி, உனக்கும் உதவும். பொண்ணா பிறந்த எல்லாருமே இந்த பூஜையை பத்தி தெரிஞ்சுக்கணும்.
அம்மா, நாளைக்கு நீ சுமங்கலி பூஜைக்கு போகும்போது நானும் வரேம்மா.
தாராளமா வா. சரி சரி, இந்த காய்கறிலாம் எடுத்துட்டு வா.
ம்.
சக்சஸ். டேய், நீ எதுக்குடா சிரிச்ச?
நீங்க சிரிச்சீங்களே.
டேய், விஷயத்தை கேளுடா முட்டாள்.
சரி சரி சொல்லுங்க.
நேத்து நான் மூசா கணபதி வீட்டுல கல்யாணத்தை பத்தி தெரிய வச்சா நாம அபிராமி வீட்டுல தெரிய வைப்போம்னு சொன்னேன்ல.
ஆமா.
It is time to kill. அதுக்கான நேரம் வந்துருச்சுடா.
எப்படி குருவே? மூசா குடும்பம் சங்கீதாவை பொண்ணு பார்க்க போன மாதிரி நீங்களும் யாரையாவது கூட்டிட்டு அபிராமி தங்கச்சி பூரணிய பொண்ணு பார்க்க போய் திருமல குடும்பத்தை லாக் பண்ண போறீங்களா?
முட்டாள், குதிரைக்கு குர்ரோன்னா ஆட்டுக்கு அர்றோன்னு நீயே முடிவு பண்ணிக்க கூடாது. ஏன் வழியே தனி வழிடா, பொறுத்திருந்து பாரு.